அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு திருக்கார்த்திகை தீப வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது மொதல் நாள் வந்து வியாழக்கிழமை எல்லாம் வீடு பூரா எல்லாம் டீப் க்ளீன் சுத்தமாக எல்லாம் ஆள் விட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி சாயந்தரமாக பரணி தீபம் ஏற்றணும். அதுக்கு அடுத்த நாள் திருக்கார்த்திகை விளக்கு வந்து அண்ணாமலையார் கோயிலில் வந்து விளக்கு ஏற்றுனதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து ஒரு 27 தீபம் வந்து மினிமம் 27 வந்து ஏற்றினேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரணி, அதனால் சாமி ரூமில் வந்து விளக்கு பொருத்தி ஒரு 5 தீபம் ஏற்றி வச்சாச்சு. பரணி தீபம் வெளியே 2 விளக்கு, வாசலில் 2 விளக்கு ஏற்றி வீட்லேயும் பரணி தீபம் ஏற்றியாச்சு. நாளைக்கு கார்த்திகை தீபம். நாளைக்கு வந்து பார்க்கலாம் எத்தனை விளக்கு எங்கெங்கே ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்திகைகளுக்கு வீட்டு முன்னாடி ஒரே மழையாக இருந்துச்சு. அதனால் முன்னாடி மட்டும் ஒரு சின்னதாக கோலம் போட்டு இந்த விளக்கு வச்சிருக்கு. பெரிய அகல் விளக்கா வச்சு வாசல் முன்னாடி
சைவ வைணவ ஒற்றுமைக்கு சான்றாக விளங்கும் சிறப்புடைய ஆலயம்.
பார்த்தீங்கன்னா 6 விளக்கு
தனித்தனி ராஜகோபுரம், பிரகார சுற்று, மண்டபங்கள் என அனைத்தும் இருந்தாலும் இரண்டு ஆலயங்களும் ஒரு ஆலயத்தின் நுழைவாயில் வழியாக சென்று சிவனையும் மட்டத்தில் அமைந்துள்ளது ஆலயம்.
வைக்கணும்னு சொல்லி முருகனுக்கு பிடிச்ச கோலம் போட்டு 2 பக்கம் விளக்கு வச்சிருக்கு. இந்த பெட்ரூமில் 2 விளக்கு. இப்போ கவுண்டர் டாப்பில்
புத்திரி நாயகி, ஸ்தல விருட்சம், வன்னி மரம், தீர்த்தம், தீர்த்த குளம், மழைக்காலங்கள்.
வச்சிருக்கு விளக்கு. புத்தர் முன்னாடி 2 விளக்கு ஏற்றியாச்சு. இந்த பெட்ரூம் முன்னாடி 2 விளக்கு ஏற்றிருக்கு. அப்புறமா மகாலட்சுமி முன்னாடி 2 விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ 8 மணிக்கு மேலே சுக்கிரவரை பூஜை பண்ணணும். அப்புறம் மகாலட்சுமிக்கு விளக்கு ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் சாமி ரூமில் நேற்று பரணிக்கு வந்து 5 விளக்கு ஏற்றினேன். இப்போ இன்னைக்கு வந்து உள்ளே வந்து சாமிக்கு வந்து 3 விளக்கு ஏற்றிருக்கேன். வெள்ளை விநாயகர் வந்து நேற்று கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் தடவினோம். சரி காயட்டும், ஈரத்தோடு உள்ளே வச்சா ஒரு மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு அப்படியே வந்து வெளியில் வச்சுருந்தேன். நல்லா காஞ்சிருச்சு. சரி அவரை மேடையில் வச்சு ஒரு விளக்கப்படுத்துவோம் தனி அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தி வச்சுருக்கேன். இது சின்ன குட்டியாக ரொம்ப அந்த வயிற்றுலலாம் ரொம்ப அடிபட்டு செஞ்சு இந்த பக்கம் வந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளாக எங்ககிட்டயே இருந்துச்சு. அப்புறம் இங்கே பக்கத்தில் கொடுக்குறத இதை கிடக்கிறதெல்லாம் சாப்பிட்டுச்சு. அப்புறம் நாங்கள் வந்து பிஸ்கெட்டு போட ஆரம்பித்தோம். அதுலேருந்து அந்த பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கனையே வந்து எங்கே போனாலும் இங்கேயே திரும்பி வந்துருச்சு. வந்து இந்த மெச்சு படிக்கட்டில் படுத்துக்கிட்டு நைட்டு நேரம் மட்டும் பாக்கெட்டு பால் வாங்கி காய்ச்சி அது கொடுப்போம். ஆனால் அதை கொடுத்துட்டு வந்து எங்கடையும் வேறு இட்லி எல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டேங்குது. பிஸ்கெட்டு, மேரி பிஸ்கெட்டு, இந்த மாதிரி பால் வச்சா மட்டும் கொடுக்குது. ஜாக்கி இங்கே பாரு, பால் குடிச்சியா? பால் குடிச்சியா? எங்கள் பேத்திக்கிட்ட இதுக்கு ஒரு பேர் வையின்னு சொன்னேன். அது ஆனா பொண்ணான்னு கேட்டு ஆணுன்னு சொன்னா ஜாக்கின்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு வந்து ஜாக்கி இது பேரு. டேய் ஜாக்கி அவன் பேரு. சரி போ, போய் தூங்கு, போ போய் தூங்கு, தூங்கு போ. பாய். போதுமா பால்? போங்க போய் படுத்துக்கங்க, படுத்துக்க. ஆ சரி, சொல்ற பேச்செல்லாம் கேட்கும். கார்த்திகை மாதம் ரெண்டாவது நாள், கார்த்திகை ரெண்டாவது நாள். இப்போ வாசல்ல தாமரைப்பூ போட்டு அதுக்கு விளக்கு வச்சாச்சு.
இன்னைக்கு வந்து ஐஸ்வர்ய கோலம் போட்டிருக்கேன். 6 விளக்கு வச்சு 2 பக்கம் விளக்கு வச்சிருக்கு. இங்கே விநாயகர் பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சிருக்கு.
வீட்டு நடுவில் ஒரு பூ இது மாதிரி வச்சு அதை சுற்றி கொஞ்சம் விளக்கேற்றி நல்லபடியாக இந்த வருஷம் வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடியாச்சு. நிறைய வேலை பார்த்ததுனால சேலை கட்டி நேரடியாக எதுவும் பேச முடியலை. அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.